எதுவுமே பிரிக்கப்படாமல், எந்த இனங்களும் இல்லாமல், அதாவது ம மனித தாவர மற்ற எல்லா கல் மண் என்ற எதுவுமே இல்லாத ஒரு நிலை. அந்த நிலத்தில் அந்த நேரத்தில் அப்படியே இருந்தது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. அதுக்கு தான் அம்மான்னு சொல்கிறது. அப்படி இருக்கிற அந்த அம்மா அம்மான்னு சொல்கிற அந்த நிலை தான் வானம்னு சொல்கிறது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் வானமாக தான் இருக்குது பிரபஞ்சம். இப்போ நாங்கள் இந்த உலகத்தை கடந்துட்டோம்னு சொன்னால் பிரபஞ்சம் தான். இப்போ உலகம்னு சொல்கிறோம், உலகத்தை கடந்துட்டோம்னா பிரபஞ்சம். ஆனால் உலகத்தை உலகத்தில் இருக்கிற நேரத்தில் நான் பிரபஞ்சத்தில் தான் இருக்கிறோம். உலகத்தை கடந்தாலும் கடக்காமல் போனாலும் உலகத்தில் இருக்கிற நேரத்துலையும் பிரபஞ்சத்தில் தான் இருக்கிறோம். எந்த ஒரு இதுக்கு நாங்கள் போயிட்டுனா போ போனாலும் கோலத்துக்கு போனாலும் அந்த கோலத்தில் இருந்தாலும் அது பிரபஞ்சத்தில் தான் இருக்கிறோம். பிரபஞ்சத்துக்குள்ளே தான் எல்லா பொருள்களும் பிரபஞ்ச பிரபஞ்சத்துக்கு உரியது. அப்போ அந்த நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்த அந்த நிலையில் எது வந்ததுன்னு கேட்டால் இது வானம். இப்போ நான் சொன்னது வானம்னு சொன்னது பொதுவாக எல்லாம் தான், எல்லாம் தான். ஆனால் இந்த இடத்தை தவிர்த்த மற்ற எல்லா பொருள்களும் வானம் தான். வானம் என்ற சொல்லுக்கு கருத்து பறந்து விரிந்தது. பறந்து விரிந்தது எது? இதுதான். எது? இந்த பிரபஞ்சம். அப்போ அந்த வானத்தில் இருந்து பிரிஞ்சது. எதுலேருந்து? அதுக்குள்ளே இருந்து அது பிரிஞ்சிட்டுது. அதுக்குள்ளே இருந்து அது பிரிஞ்சிட்டுது. எப்படி அஞ்சாக பிரிஞ்சிட்டுது? அஞ்சு அஞ்சு ப பஞ்சபூதங்களாக அவைகள் பிரிந்தன. அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் இது பிரிஞ்ச உடனே என்ன ஆயிட்டுது? ஓண்டா ஓண்டா, அதாவது நான் இப்போ சொன்னோன்னா பிருதிவி, அப்பு, தேவி, வாயு, ஆகாயம், இந்த அஞ்சும் அஞ்சும் பிரிஞ்சு தனித்தனியாக ஆயிட்டுது. தண்ணி தண்ணியாக ஆயிட்டுது, மண் மண்ணாக ஆயிட்டுது, நீர் அதாவது நீர், மற்றது நெருப்பு நெருப்பாக மாறிட்டுது. இதெல்லாம் உலகத்திலிருந்து புதிய புதுசாக எல்லாம் மாறிட்டுது. மாறினதுக்கு பிறகு அதுக்கு பிறகுதான் உயிரினங்கள்லாம் உண்டாகுது. ஐம்பூதம் என்றால் வான வானத்திலிருந்து இறங்கியது. இறங்கியதுன்றா அதுலேருந்து பிரிந்ததுன்ற கருத்து தான். அது பொது வழக்கத்துக்கு நான் சொல்றது இறங்கினதுண்டு, வானத்திலிருந்து இறங்கினது. வானமே எல்லாமே வானமாக தானே இருக்குது. வானத்திலேருந்து எங்கே இறங்க போகுது? வானத்துக்குள்ளே தான் இறங்குது. அப்போ அதுக்குள்ளே அதே எல்லாமே ஒன்றாக மாறிட்டு ஐந்து பூதங்களாக ஐந்து பூதங்களாக அது தனித்தனியாக இதை உண்டா இந்த அதாவது உருவங்களை மாற்றி கொண்டது. அப்போ இந்த கருத்து என்னன்னு கேட்டால், ஒன்றும் இல்லாமல் பரிபூர்ணமாக அப்படியே இருந்தது. சிலாசைகளோடு மாறி பின்னால் இந்த அதே அந்த பஞ்ச இந்த அந்த இது பிரபஞ்சம் பஞ்சபூதங்களாக மாறிடுது.
அதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை, நாங்கள் எடுத்து பார்க்கவும் இல்லை. ம் இப்போ வாயு ஆகாயம்னு சொல்கிறாங்க. ஆனால் அரபியில் சொல்கிறாங்க நாளை தான் சொல்கிறாங்க. வா வா காற்றை விட்டுட்டாங்க, காற்றை விட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் இந்த வாயுவாக இருக்கிறது தான் காற்றாக வீசுது, வாயுவாக இருக்கிறதான் காற்றாக வீசுது. இப்போ பவனம் இருக்குது, இங்கே காற்றுவாக இருந்தால் அங்கேருந்து வெளியேருந்து வீசி வரும், அதுதான் காற்று. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், காற்று வீசுதுன்னு தான் சொல்லுவோம், காற்று அடிக்குது காற்று வீசுதுன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிற நேரத்துக்கு நாங்கள் எப்படி சொல்லுவோம்னு கேட்டால் பவனத்தில் தான் இருக்கிறோம் நாங்கள், பவனம். அப்போ இந்த பவன நிலை தான் அந்த நேரத்திலையும் இருந்தது முதல்ல, பின்னால் தான் காற்று வீச தொடங்கினது. அதுதான் ஆகாயம்னு சொல்கிறது. அதனால் தமிழில் என்ன செஞ்சிட்டாங்க, அஞ்சாக்கிட்டாங்க பஞ்சபூதங்கள். அரபியில் நாலு பூதங்களை தான் வச்சிருக்காங்க. எல்லாம் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். இதுதான் வானத்திலிருந்து இறங்கிய பூதங்கள்னு சொல்லி பிரிவடை பிரிவடைஞ்சிட்டு வந்தது. அது அதாவது அப்படியே பிரிவடைஞ்சிட்டது, வேற எங்கிருந்தும் கீழே விழல, வேற எங்கேயுமே போகல. அதுக்குள்ளே பிரபஞ்சத்துக்குள்ளேயே அந்த பிரபஞ்சமே அஞ்சு பிரிவாக மாறிட்டுது. ஆனால் ஒன்றாக தான் இருக்குது.